இந்தாமா.
இனிமே உங்களுக்குள்ள சண்டையே வராது சாமி. என் பச்சை எப்படி ஒட்டி இருக்கோ அது மாதிரி உங்க மனசு இனிமே ஒட்டி போயிடும்.
ஏன்
என் கைராசி அப்படி. வரேன் சாமி. ஜக்கம்மா.
இந்தா உன் பேரை என் கையில எழுத சொல்லிட்டியே, இப்ப யாராவது பார்த்தா என்ன பண்றதா?
யாராவது பார்த்து கேட்டா இதான் உன் புருஷ பேருன்னு சொல்லு.
தைரியத்தை பாரு, நீ ஆம்பளை சொல்லுவ, நான் எப்படி சொல்றதா?
கவலைப்படாத, இதான் நான் உனக்கு போட்டிருக்க அச்சாரம். இது யாராவது பாக்குறதுக்குள்ள உன் கழுத்தை தாலி கட்டிடுறேன்.
எப்படியா?
இப்படியா?
டீ விடா.
பெருசு டீ அதிகாரமா கேப்ப, காசு தான் கொடுக்க மாட்டேன்.
ஏன்டா கொடுக்க மாட்டேன்? அறுவடை முடியட்டும் வாங்கிக்க.
இதே வார்த்தையை தான் பார்வர் சாப்பிடுன்னு சொன்ன.
அங்க ஒரு பேச்சு இங்க ஒரு பேச்சா? நம்ம கிட்ட எப்போ ஒரே பேச்சு. வேணா அவனை கேளு.
நல்லவளே, என் ஜவுளி தப்பிச்சு. அம்மா, உங்க பொண்ணு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
வாயா கருப்பு, பார்த்து பல வருஷமாச்சு. கல்யாணம் முடிஞ்சு ஊரை விட்டு போனவன் இப்பதான் வந்திருக்கியாக்கா? ஆமா, எத்தனை குழந்தைங்க?
அதை ஏன்பா கேக்குற?
கேட்க கூடாதா?
அதுக்கு இல்லப்பா, 5 குழந்தைகளை வச்சு அவஸ்தைப்படுறேன்ப்பா.
அஞ்சா? அதுல உனக்கு பிறந்தது எத்தனை, ஊரானுக்கு பிறந்தது எத்தனை? ஏய் கேக்குறேன்ல, பதில் சொல்றா.
என்னடா சொன்ன?
ஐயோ ஐயோ, அடிக்கிறானே அடிக்கிறானே, ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, ஐயோ விடுங்க, ஐயோ.
என்ன எங்க தகராறு?
அவரோட குழந்தை எல்லாம் உனக்கு பிறந்தது எத்தனை, ஊரானுக்கு பிறந்தது எத்தனைன்னு கேட்கிறாரு. அவர் அடிக்காம என்ன செய்வாரு?
அவன் கேட்டதுல ஒண்ணும் தப்பா தெரியலையே.
என்ன டாக்டர் குழப்புறீங்க?
நீ எல்லாம் ஒரு டாக்டராயா?
பின்ன என்ன வக்கீலா?
யோ அவசரப்படாத. உனக்கு பிறந்ததுல ஆண் எத்தனை பொண்ணு எத்தனை?
பொண்ணு 3 ஆண் 2.
இப்போ பெருமாள் சொன்னது என்ன அர்த்தம்னாங்க, ஆம்பளை பிள்ளைங்களா இருந்தா கடைசி வரைக்கும் நம்மளை காப்பாத்தும், அதனால அது நமக்காகவே பிறந்தது. பொம்பளை பிள்ளைங்க அப்படி இல்லைங்களே, என்னைக்கா இருந்தாலும் இன்னொருத்தர் வீட்டுக்கு போக போகுது, அதனாலதான் அது ஊரானுக்கு பிறந்தா அவன் சுருக்கமா சொல்லியிருக்கான். ஏன்டா அப்படித்தானே?
அதுக்கு அப்படி ஒரு அர்த்தம் இருக்கா?
வேற அர்த்தமா இருந்தா உதவி வாங்கிக்க.
வேணாம்.
டாக்டர், என்கிட்ட அருமையான துணி இருக்குது, வேணுமா?
இது நல்ல டிசைனா தெரியலையா?
எனக்கு இதை பார்த்தனால தான் இந்த யோசனையே வந்துச்சு.
என்ன டாக்டர் காலையில இருந்து ஊர்ல இல்லையா? பையனை தேட சொன்ன.
தேடுற அளவுக்கு நாங்க முக்கியமான விஷயம்.
நல்ல விஷயம் தான். நம்ம அழகம்மாவுக்கு நிச்சயம் ஆயிருக்கு. மாப்பிள்ளை இவர்தான். வழி அனுப்பிச்சு வந்துடுறேன்.
ஏறா தூக்கம் போச்சு, சேலையும் ரவுக்கையும் பாயாச்சு. லட்சுமி,
என்ன
உன் புருஷன் ஊருக்கு போய் ஒரு வாரம் ஆச்சு. அவன் 2 நாள் லேட்டாலும் உனக்கு மாதிரியா இருக்கும். தனியா படுக்கிற?
போங்கண்ணே.
வருஷம் பூரா மாமா மாமான்னு சொன்னவ தாலிய பார்த்தது அண்ணேன்னு சொல்லிட்டாளே.
ஏன் அழுவுற? அது எது கழுவுதுன்னு எனக்கு தான் தெரியும். கொஞ்சம் அப்படி இருங்க, ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு வரேன். டா ஏந்திரி நடா.
இவ்வளவு நாளா உன்னை கும்பிட்டு என்ன பிரயோஜனம்? என் கல்யாண விஷயத்துல இப்படி ஆள் மாறாட்டம் பண்றியே, இது உனக்கு நல்லா இருக்கா? அவர் வெளியூர்காரரா இருக்கிறதுனாலதான் என்ன நேர்ல பொண்ணு கேட்க நாள் கடத்தினாரு. அதுக்குள்ள இப்படி ஆயிருச்சு. இது உனக்கு நியாயமா இருக்கா? நான் உன் மேல வச்சிருக்கிற பக்தி உண்மையா இருந்தா எப்படியாவது இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்து. அந்த வெளியூர் மாப்பிள்ளைக்கு என்னைய கட்டிவை.
கவலைப்படாதே பெண்ணே, உன் மனம் போல் மாங்கல்யம் அமையும். சாமி பேசல, நான் தான் பேசினேன். இவன் எங்க எங்க வந்தான்னு பாக்குறியா? பூசாரி உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, அதான் பாத்துட்டு போலான்னு வந்தேன். தினசரி சாமி கும்பிடுற பூசாரி பிரச்சனையே தீர்த்து வைக்காத இந்த சாமி உன் பிரச்சனையை தீர்த்து வைக்க போகுது. உனக்கு இப்ப நிச்சயம் என்ன மாப்பிள்ளைய பிடிக்கலன்னா உன் மனசுல இருக்கிற வெளியூருக்காரன் யாருன்னு வெளியே சொல்லிடு.
அதெல்லாம் சாமிக்கு தெரியும்.
இப்ப சாமிக்கு தெரிஞ்சு என்ன பண்ணிருச்சு? இந்த ஆசாமி கிட்ட சொல்லு, எல்லாம் நான் கவனிச்சுக்கிறேன்.
புருஷனா வரப்போற ஒரு பேரை எங்க ஊர்ல சொல்ல மாட்டாங்க.
நீ விலாவரியா சொல்ல வேணாம், ஒரு கோடு போடு, நான் ரோடே போட்டுக்கிறேன்.
அந்த கண்ணாடிய பாருங்க, தெரியும்.
ஏங்க, என்னங்க இது, மேடு பள்ளம்லாம் தாண்டி போய்கிட்டே இருக்கிறோம், எங்க போறோம்னு சொல்ல மாட்டீங்களே.
வேற ஒண்ணும் இல்ல டாக்டர், நம்ம அழகம்மாவை நிச்சயம் பண்ண பையன் இந்த ஊர்ல தான் இருக்கிறாரு. இந்த கல்யாண பத்திரிகை அடிக்கிற விஷயமா பேசிட்டு போலாம்னு வந்தேன். வழியில தஞ்சையில உங்களை வேற பார்த்தல, வாங்க பேசிட்டு போவா.
நீங்க ஆயிரம் சொல்லுங்க, மாப்பிள்ளைய முடிவு பண்றதுக்கு முன்னால அழகம்மா ஒரு வார்த்தை கேட்டிருக்கணுங்க.
தம்பி, தாய் தகப்பு இல்லாத குழந்தை எத்தனை நாளைக்கு வச்சு பாதுகாக்க முடியும்? அதுவும் இல்லாம பையன் வாட்ட சாட்டமா இருக்கிறானே, நிறைய சீர்வரிசை கேட்பானோன்னு பயந்தேன். அவன் என்னடான்னா நீங்க குடுக்கறத குடுங்கன்னுட்டான். அதுக்கப்புறம் எதுக்கு தம்பி கேட்கணும்?
நீங்க எனக்கு என்ன சமாதானம் சொன்னாலும் அழகம்மாவை கேட்காதது தப்பு தாங்க.
சரி தம்பி, வீட்டுக்கு போன உடனே சொல்லிடுறேன். ஆமா, ஏதோ தோப்புன்னு சொன்னாங்க, போய்கிட்டே இருக்கிறான்.
அங்க பொம்பளைங்க ஏதோ பொங்கல் வைக்கிறாங்க, அவங்க கிட்ட விசாரிப்போம். ஏமா, எந்த கோயிலுக்கு பொங்கல் வைக்கிறீங்க?
மதுரை வீரனுக்கு.
மதுரை வீரனுக்கா? சாமியே காணா.
இத குடிச்சு பாருங்க, சாமி தன்னால வரும்.
அப்படின்னா சாராயமா காய்ச்சறீங்க?
பார்த்தா எப்படி தெரியுது?
என்னங்கம்மா இது, சாராயம் காசுறத போய் என்னமா மாரியாத்தாளுக்கு கூழ் காசுற மாதிரி சொல்றீங்க? போலீஸ் வந்தா புடிச்சுக்காத.
போலீஸ் வந்தா நாங்க ஏன் பேச போறோம்? எல்லாம் எங்க முதலாளி பாத்துப்பாரு.
இதுக்கு ஒரு முதலாளியா? யாருமா உங்க முதலாளி?
அந்த படுத்திருக்காரு அவர்தான். என்னமோ கேக்குறாங்க, பதில் சொல்லு.
அடடே, வாங்க வாங்க. முத்தம்மா, ரெண்டு பட்டை கிளாஸ் சுத்தமா கழுவை. ஏய், கடையில போய் பக்கோடா வாங்கிட்டு வாடா. வாங்க.
ஏயா, பொம்பளைங்களே சாராயம் காய்ச்சி வைக்கிறியே, நீ எல்லாம் மனுஷனா?
ஏன்பா, இதுதான் உனக்கு தொழில் நீ முதல்லயே சொல்லலையே.
நீங்க கேட்கலையே. ஏன் அந்த பொண்ணுக்கு இந்த தொழில் தெரியாதுன்னு பாக்குறீங்களா? கவலையே படாதீங்க, வந்த உடனே நான் கத்து கொடுத்துறேன்.
ஏங்க, இவனுக்கு அழகம்மாவை கட்டி கொடுக்க போறீங்க?
என்னையே அழகம்மா, பேர் தான் அழகம்மா, ஆனா அது அனாதை கழுதை தானே.
ஏங்க ஏங்க, உங்க வயசுக்கு போய் அவனை போய் பிடிச்சிட்டு கையெடுங்க, கையெடுங்க. ஏய், என்ன புடி.
எதுக்கு?
என்ன புடி சொல்றேன்.
எதுக்குன்னு சொல்லு.
ஏய், புடுறானா?
என்னடா?
இதெல்லாம் ஒரு காலத்துல எங்க தாத்தா விட்டு நிலம், இப்ப ஊரா விட்டு நிலம்.
ஏண்டா பெருமாளே, எங்கடா போற?
எங்க ஆட்டோ ஓட்டு போறான்.
என் ஊர்ல திருவிழா, என்ன வம்படியா பிடிச்சு கூட்டிட்டு போறா.
ஆனா அருவு கட்டவன, இன்னைக்கு வடக்க சூளமாச்ச கூட்டிக்கிட்டு போலாமா? இப்படியே வீட்டுக்கு போ, நாளைக்கு போய்க்கிறலாம்.
ஆமா, இவர் ஒருத்தர் வடக்கு சோளம் கிழக்கு சோளம் பூரா அந்த காலத்திலேயே இருங்க.
பின்னால அனுபவிப்ப நான் சொன்னதை. எப்படியோ போயிட்டு போ.
ஆமா, பின்னாடி நீ என்ன வச்சுக்க. ஏண்டி என்னடி உங்க ஊர்ல வெறும் காடா இருக்கு?
எங்க ஊருக்கு போறதுக்கு இதான் குறுக்கு வழி. ஆமா, சூலம் சூலம் சொல்றாங்களா, அப்படின்னா என்ன?
சூளம் இல்ல சுண்ணாம்பு இல்ல, பேசாம வாடி. யாரையா நீ?
ஆமா, சொல்ல கருப்பேன் இருக்கலாம் கலத்து ஒரே குத்து குத்து.
குடுக்காட்ட என்ன பண்ணுவ? ஐயோ,
என்னங்க அப்பவே அந்த பெரியவர் சொன்னார் வடக்கு சூலம் போகாதன்னு கேட்டீங்களா?
சீக்கிரம் கலத்து.
கலட்டு கலட்டு கலட்டி குடுறி மாட்டு.
என்னங்க எல்லாம் போது இந்தாங்க.
ஐயா, இது தெக்க சொல்லமா வடக்கு சொல்லமா?
இதுதான் திரிசூலம்.
ஏய் இரு வரேன். ஏய் நில்லு, இந்தா நில்லு. ஐயோ நில்லு, அட நில்லுண்ணா. ஏய் ஏய் என்ன நீ? நான் பாட்டு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்க. என்ன ரெண்டு நாள் அந்த பக்கம் ஆளைய காணோம். உன்னை எங்க எல்லாம் தேடுறது?
என்னத்துக்கு என்ன தேடுற?
இங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா?
தெரியும்.
என்ன தெரியும்?
என்ன பெருசா சொல்லிட போற? என்னை விட வசந்தத்துல மாப்பிள்ளை கிடைச்சான்னு சொல்ல போற, அவ்வளவுதானே? எப்ப கல்யாணம்?
ஆமா, பொண்ணு பார்க்க வந்தாங்க. என்ன பார்த்ததும் பிடிச்சிருச்சா. மாப்பிள்ளை பரவாயில்ல, நல்லா தான் இருக்காரு. என்ன உன்ன மாதிரி சிவப்பா இல்ல, கொஞ்சம் கருப்பு. ஆனா நிமிர்ந்து நின்னாருன்னா சும்மா வீரபாண்டி தேரு மாதிரி. கட்டின சேலையோட வந்தா போதும்னு சொன்னாங்க. சேலை ஒண்ணு ஞாபகம் வருது. கல்யாணத்துக்கு சேலை துணிமணி எடுக்கணும்னு சொன்னாங்க. நான் கூட உன் கடையை தான் சொல்லிருக்கேன். சரி சரி, மனசுல எதையுமே வச்சுக்காத. என்ன கல்யாணத்துக்கு பத்திரிகை வைக்கிறேன், வந்து கைய நினைச்சிட்டு போ.
என்ன தைரியம் தான் ஏன்ட்டு எப்படி பேசுவ? என்ன இழிச்சா நினைச்சுக்கிட்டியா? இந்த பொட்டச்சிகள் இப்படித்தான் பல்ல காட்டுவாளுங்க, பழகின அப்புறம் பத்திரிகைக்கு வந்துருவாளுங்க. ஆம்பளைகளை பைத்தியக்காரன் நினைச்சுக்கிறது.
பேசிட்டியா? இன்னும் பேச வேண்டியது ஏதாவது பாக்கி இருக்கா? பொண்ணுல இருந்தா 4 பேர் வந்து பாத்துட்டு தான் போவாங்க. எவனோ ஒருத்தன் பாத்துட்டு போயிட்டாங்கிறதுக்காக ஒன்றரை மனசுக்கு கோவம் பெருசா வந்துருச்சே. இத பாரு, பொம்பளை ஒருத்தனை நினைக்க மாட்டா. அப்படி நினைச்சிட்டா மண்ணுக்குள்ள போற வரைக்கும் அவனை மறக்க மாட்டா. உன் பாட்டுக்கு பேசிட்டு போறியே, என்ன பத்தி கொஞ்சமாவது நினைச்சு பாத்தியா?
அப்ப நீ எதுக்கு பத்திரிகை வைக்கிற கையை நினைச்சு போன சொன்ன?
நீ எப்ப கல்யாணம்னு கேட்ட, அதனாலதான் சொன்னேன்.
சரி சரி விடு, எனக்கான தெரியும்.
அடிக்க மட்டும் தெரியுதோ?
வலிக்குதா? ஏய் சரி,
போதும், சிரிக்க மாட்டேன்,
சரி சரி பாவம் போயிடுச்சு.
எடுக்க மாட்டேன்.
அப்ப நல்லா கட்டிப்பிடி.
இந்த ஆள் பாக்குறப்பெல்லாம் மருந்து சாப்பிடுறாரு, போதைக்கு சாப்பிடுற மாதிரி தெரியலையே. தாத்தா மருந்தா சாப்பிடுற?
நான் ஏன் மருந்து சாப்பிடுறேன்? என் உடம்பு நல்லா இருக்கு.
உடம்பு சரியில்லைனா தான் மருந்து சாப்பிடணும்னு இல்லை, மனசு சரியில்லைனாலும் மருந்து சாப்பிடலாம்.
அப்ப அந்த மருந்து உங்ககிட்ட இருக்கா?
ஏன் குடிக்கிறது பத்தலையா?
என்ன டாக்டர் சொல்ற?
உங்களை ரொம்ப நாளா கவனிச்சுட்டு வரேன், ஓயாம குடிச்சிட்டு இருக்கீங்க. இதுக்கு என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
எனக்கு பேரேன்னு ஒருத்தன் இருந்தா அவன் ஓ வயசுல இருப்பான். என் நிலைமை என் கதையை உங்ககிட்ட சொல்ல வேண்டியது இருக்கு.
கதை சொல்றதுல என்னங்க வயசு வித்தியாசம்?
30 வருஷத்துக்கு முன்னால நான் ஒரு பொண்ணை விரும்பினேன். அவளும் என்ன மனசார விரும்பினான். எனக்கு குடிக்கிற பழக்கம் இருந்ததுனால அவங்க அப்ப எனக்கு அவளை கட்டித்தர மாட்டேன்னுட்டான். அந்த கவலையில இன்னும் அதிகமா குடிச்சுக்கிட்டே இருக்கேன்.
நீங்க விரும்பின பொண்ணு வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு போயிருச்சு, அதனாலதான் நீங்க அதிகமா குடிக்கிறீங்கல்ல?
என்னைக்காவது நான் குடிய நிப்பாட்டுவேன். அன்னைக்கு இந்த பொண்ணு என்ன கட்டிக்கலாம்னு சொல்லி என் பின்னால நிழலா சுத்துறான்.
எங்கங்க அந்த பொண்ணு?
இந்தா பாரு.
ஏயா, உனக்கு தான் இங்க 2 நாள் முடிஞ்சு போச்சுல. இன்னைக்கு அவ வீட்டுல தானே சாப்பாடு, அதை விட்டுட்டு இங்கே வந்த?
உன் கைப்பட்டாலே தனி ருசி கண்ணே, அந்த ருசிக்காகத்தான் ஓடோடி வருகிறேன் கண்ணே.
அத்தான்
இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே, உன்னை கண்டு இன்பமா.
என்னை கண்டு ஹலோ, பாடுவியா? பாடுவ. ஐயா, இவதான் உன் கண்ணுக்கு பொண்டாட்டி தெரியுதா? உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஏன் வீட்டுக்கு வராம இங்க உட்காந்து கொஞ்சிட்டு இருக்கியே?
நான் கொஞ்சம் கிட்ட இருந்தேன்.
அடச்சே, அடுப்பு பார்த்து வச்சு 2 நாள் ஆகுது. நான் அரிசி பருப்பு இல்லாம அல்லாடிட்டு இருக்கேன். உனக்கு இங்க உல்லாசம் கேக்குதா?
வாடி என் சக்களத்தி, ஏன் புருஷன்கிட்ட நான் எப்படி இருப்பேன்? நீ என்ன அடி கேக்குறது?
புருஷன் உனக்கு மட்டும் சொந்தம் இல்ல, 3 பேருக்கு பங்கு இருக்கு.
வெட்டி எடுத்துங்கடி.
பேசாம இருங்க. அவர் என் வீட்டுல இருக்கிற வரைக்கும் எனக்கு தாண்டி சொந்தம்.
இவ முறை முடிஞ்சு போச்சு. வா எப்படி?
அத்தான் அத்தான் போகிறீர்களா?
கண்ணே கலங்காது கண்ணே. அரிசி வாங்கி கொடுத்து விட்டு அடுத்த நிமிடமே ஓடோடி வருகிறேன்.
சீக்கிரம் வாருங்கள் மண்ணா.
பெரிய ராஜ பரம்பரை புடியா வா.
கடன் கேட்டா இல்லன்னு சொல்லுவானா? என்ன வார்த்தை கேக்குறான்? யார பார்த்து கேட்டான்? நீ விடப்பா அவனை, அவனை ஒரு அடி அடிக்க விட மாட்டேன். என்னடா சொன்ன? யார பார்த்து அவன் கேட்டா நீ? நீ விடு, நீ அவனை அடிக்க விட மாட்டேன். என்ன நினைச்சிட்டு இருக்கான்? உன்னை வந்து பேசிக்கிறேன்டா. ஏய்.
யார் அவன் கடைக்கு முன்னாடி தகராறு பண்றது? கேட்கறதுக்கு ஆள் நினைச்சானா? இரு, அடிச்சிட்டு வந்துடுறேன்.
அண்ணே வேண்டாண்ணே.
அட சும்மா இருப்பா. 2 கிலோ அரிசி போடு. அவன் மனசுல என்னதான் நினைச்சு பேசுறான்? நீ அரைப்படி பருப்பு போடு. இன்னும் 2 தேங்காய் எடுத்து வை. அவன் மண்டையை உடைச்சிட்டு வந்துடுறேன். உன்னை தொட்டா அவனை வெட்டிடுவேன்னு அவனுக்கு தெரியாது.
சரி விடுங்க அண்ணே.
அது இல்லப்பா, உன்னை அடிக்க நான் சம்மதிப்பேனா? ஒரு கலர் கொடு. இல்ல உன்னை என்ன இழிச்சவே நினைச்சுக்கிட்டாங்களா? கொண்டா.
பெருமாள் அண்ணே.
வீட்டுல போய் வெட்டார எடுத்து வந்துடுறேன்.